ஸ்ரீமத்வதூலகுலவாரிதி பூர்ணச்சந்திரம் வாதூலவேங்கடகுரூத்தமபுத்திரரத்னம் srisailesa தேசிககிருபாப்த சமஸ்தபோதம் ராமானுஜாரிய குருவர்யமஹம் பிரபத்யே. ஸ்ரீவெங்கடாரியதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலார்ணவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. நீலாதுங்கஸ்தனகிரிதடீ சுப்தமுக்தோப்த்யகிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யாபலாகிருத்ய புங்க்தே godha தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பக்தியுடன் நாளும் பழுத்தாய் மனமே மகிழ்ந்து. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். swamy மணவாள மாமுனிகள் திருவடிகளே சரணம். திருப்பாவையின் 30வது பாசுரம் பூர்த்தியாக aandaal கண்ணனம்பெருமானை அடைந்து கைங்கரியங்களை பெற்று அதற்கு உஜ்ஜீவனமாக உபயோகமாக இருந்த இந்த திருப்பாவையின் பலனினை இதை அனுசந்திப்பதால் நமக்கு, நாம கேட்டுருக்கோம், நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன, பலஸ்ருதியை சொல்லி திருப்பாவையினை தலை கட்டுகின்றாள். அங்கு ஆயர்பாடியில் பெண்கள் நோன்பிருந்தார்கள், அனுஷ்டானம் செய்தார்கள், கண்ணனம்பெருமானை அடைந்தார்கள். அடுத்ததா aandaal அனுகாரம் செய்தாள். கண்ணனம்பெருமானை ஆயர்பாடிக்கே சென்று நோன்பிருந்து கைங்கரியத்தினை பெறுவதாக அனுகாரம் செய்தாள். நாம் இந்த காலத்தில் அனுசந்திக்கிறோம். அனுஷ்டானம் ஆயர்பாடியில் கோபிகைகள், அனுகாரம் aandaal. நாம் அனுசந்தானம் செய்கின்றோம், கேட்கின்றோம், சொல்லுகின்றோம், வாயால் பாடுகின்றோம், மனசால் சிந்திக்கின்றோம். அப்படிப்பட்ட இந்த திருப்பாவையை அவர்கள் அனுஷ்டித்து பெற்ற பலன், aandaal பிராட்டி அனுகாரம் செய்து பெற்ற பலன், நாம் அனுசந்திப்பதனால் பெறக்கூடிய பலன் என்ன அப்படிங்கிறத இந்த திருப்பாவையில் aandaal நமக்கு காட்டி கொடுக்கின்றாள். எப்பவுமே ஒரு காரியம் பூர்த்தியாகுதுன்னா மங்களம், மங்களம் உண்டாக வேண்டும் அப்படின்றது சொல்லிதான் பூர்த்தி பண்ணணும். அதுவும் மங்களம்ன்றது என்ன, பிராட்டி இருந்தாதான் மங்களம். இப்போ பிராட்டியை பத்தி சொல்லி அதை தலை கட்ட வேணும். ஆரம்பிக்கும் போதும் மா அப்படிங்கிற பிராட்டியை முன்னிட்டு தான் ஆரம்பித்தாள். முடிக்கும் போதும் பிராட்டியை கொண்டே இந்த திருப்பாவையினை முடிக்கின்றாள் அப்படிங்கிறத இங்கு அழகாக aandaal நமக்கு காட்டுகின்றாள்.
வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்துச் செய்யிழையா செந்நிரஞ்சி அங்கப்பரகொண்ட வார்த்தை அணிபுதுவை பைங்கமலத் தண்டெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். அதாவது எங்குமே இன்பம் நிலைக்க வேணும், எல்லா இடத்திலும் எல்லாருக்கும் இன்பம் நிலைக்க வேணும். அதாவது லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, அனைவருக்கும் இன்பத்தினை கொடுக்க வேணும் என்பதுதான் எப்பவுமே பிராட்டி என்ன நினைப்பா, எல்லாரும் நன்னா இருக்கணும், அவ அபச்சாரப்பட்டா கூட அவளை திருத்தி பணிகொள்ளணும் அப்படின்னு தான் பிராட்டி தனது புருஷகாரத்தை செய்கின்றாள். அதைத்தான் இங்கு ஆண்டாளும் அழகாக இந்த பாசுரத்தில் கோடிட்டு காட்டுகின்றாள். அஸ்வபூர்வாம் ரதபத்யாம் அஸ்திநாத பிரபோதினீம் ஸ்ரீயம் தேவி முபக்மயே ஸ்ரீர்மா தேவி ஜுஷதாம் காம்சோஸ்மிதாம் ஹிரண்ய பிராகாரா மாத்ராம் ஜலந்தீம் திருப்தாம் தர்ப்பயந்தீம் பத்மே ஸ்திதாம் பத்மவர்ணாம் தாமிகோ பக்வயே ஸ்ரீயம் அப்படின்னு காட்டியபடி இந்த வங்கக்கடல் கடைந்த அந்த வரலாற்றை கூறி, அதாவது வங்கக்கடல் அப்படின்னா என்ன, திருப்பாற்கடல், கப்பல்கள் இருக்கக்கூடிய கப்பல்களை உடைய அந்த திருப்பாற்கடலில் இருக்கக்கூடிய மாதவன், மாதவன் யாரு, பிராட்டியை அடைந்தவன். திருப்பாற்கடலை கடைந்து அந்த கடையும் போது பிராட்டி வர அந்த பிராட்டியை கைப்பிடித்து கொண்ட மாதவன், மாதவன் பிராட்டியுடன் சேர்ந்த மாதவனை கேசவனை, கேசத்தினை அழகாக உண்ட கேசி என்னும் அரக்கனை அழித்த கேசவனை அப்படின்றத இங்கு காட்டுகின்றாள். திருப்பாற்கடல் சரி, அந்த திருப்பாற்கடல்ல கப்பல் எங்க வந்தது அப்படின்ற ஒரு கேள்வி எழுகின்றது. கப்பல் என்பது கண்ணனம்பெருமானையே குறிக்கின்றது. அவன்தான் இந்த உலகத்தில் மிகப்பெரிய கப்பலாக இருக்கின்றான். நம்மை பிறவி பெருங்கடலான நம்மை இங்கே விழுந்து பிறவி பிறவியாக நாம் எடுத்துக்கொண்டே இருக்கின்றோம். புனரபி ஜனனே புனரபி மரணேன்னு மரணத்தையும் பிறவியையும் மாறி மாறி பல பிறப்பும் பிறந்து இங்கே இருக்கின்றோம். அப்படிப்பட்ட நம்மை என்ன பண்ணுகின்றான், அந்த கப்பலில் ஏற்றி அவன் அக்கறையான வைகுண்டத்திற்கு கொண்டு செல்லுகின்றான். அப்படிப்பட்ட மிகப்பெரிய கப்பலாக விளங்கக்கூடிய கண்ணனெம்பெருமான், அதைத்தான் இங்கு aandaal அழகாக வங்க கடல் கடைந்த மாதவன், அவன் என்ன பண்ணா, கடலை கடைந்து திருப்பாற்கடலை கடைந்து அங்கு மகாலட்சுமி தோன்ற மகாலட்சுமியை கொண்டு விட்டான். அண்ணல் செய்து அலைகடல் கடைந்து அதனுள் கண்ணுதல் நஞ்சுண்ண கண்டவனே விண்ணவர் அமுதுண்ண அமுதில் வரும் பெண்ணமுதுண்ட எம்பெருமானே அப்படின்னு திருமங்கையாழ்வார் அழகாக மங்களாசாசனம் செய்கின்றார்.
திருப்பாற்கடலை கடையும் போது விஷம் வந்தது. விஷம் நீலகண்டனுக்கு கொடுக்கப்பட்டது. அமுதம் வந்தது. அதை தேவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். பின்னர் அந்த அமுதிற்கே அமுதான பிராட்டி தோன்றினால் அந்த பிராட்டியை கண்ணனம்பெருமான் ஸ்ரீயப்பதியான நாராயணன் கைப்பிடித்துக் கொண்டான், கல்யாணம் செய்து கொண்டான் அப்படின்னு நாமளும் பார்க்க முடியுது. ஒரு மகிழ்ச்சியான சம்பவம், அதாவது திருமணம் நடந்தேறியது. சரி, திருமணம் மட்டும் நடந்தா போதுமா? ஒரு திருமணம் ஆயிடுத்துன்னா உடனே என்ன அடுத்தது கேப்பா, பிள்ளைகள் உள்ளனரா அப்படின்னு கேட்பா. அப்போ அதை பத்தி சொல்லணும். மங்களகரமாக இருக்கணும்னா முதல்ல கல்யாணம் நடந்ததுன்னு சொல்லிட்டார். அடுத்தது பிள்ளைகள் இருந்ததா அப்படின்னு சொல்றதுக்கு தான் aandaal அழகா கேசவனை அப்படின்னு அழகான ஒரு பதத்தினை இட்டாள். கல்வா எம்மையும் ஏழுலகும் நின்னுள்ளே தோற்றிய இறைவையன்னு வெள்ளேறன் நான்முகன் இந்திரன் வானவர் புல்லூர்தி கழல் பணிந்தேத்துவரே. என்ன, கண்ணனெம்பெருமான் அவதரித்தார். அவர்களுக்கு பிராட்டியுடன் திருமணம் நடந்தது. கண்ணனெம்பெருமான் பிரம்மாவை படைத்தார், பையன் வந்தாச்சு. பிரம்மா சிவனை படைத்தார், பேரனே வந்தாச்சு. அப்போ ஒரு பெரிய பரம்பரையே உருவாயிடுது. அதனால்தான் இங்க அழகாக கேசவன் அப்படிங்கிற திருநாமத்தை இட்டு aandaal அழைத்தாள். திங்கள் திருமுகத்து சேயிழையா செந்நிறஞ்சி. அப்போ அடுத்ததா என்ன சொல்றா, அங்க வந்த ஆயர்குல பெண்கள் அவர்களை பத்தி சொல்றா. என்ன பண்றா, திங்கள் திருமுகம், அவர்களுடைய முகம் எப்படி இருந்தது, சந்திரனின் ஒளியும் இருந்தது, அந்த சந்திர ஒளியின் பிரகாசமாக இருந்தது, தாமரை முகம் போல இருந்தது. எப்படி சந்திரனும் தாமரையும் ஒத்து வருமா? ஒத்துக்காதே. ஏன்னா சந்திரன் வரும்போது தாமரை மூடிக்கொள்ளும், சூரியன் வரும்போது தாமரை திறக்கும். அதுதான் கண்ணனெம்பெருமான் இருந்தா அந்த இடத்துல சேராத இரண்டும் சேரும். ஏன்னா aandaal கண்ணனை வர்ணிக்கும் போது அந்த அவருடைய திருமுகத்தை வர்ணிக்கும் போதும் சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருந்தது போல அந்த கண்ணனுடைய முகம் போலவே இருந்தது அப்படின்னு தான் திருப்பாவையிலையும் கண்ணனெம்பெருமானுடைய திருமுகத்தினை வர்ணனை செய்யும் போது எப்படி இருந்தது என்று சொல்லும் போது சூரியனால், அப்படியே ஆயர் குலத்திலும் அந்த பெண்களுடைய முகத்திலும் சந்திரன் போல் இருந்தது, அதே தாமரை மலர்ந்தது போல் இருந்தது என்று இங்கு குறிப்பிடுகின்றாள். கதிர்மதி அம்போல் முகத்தான் அப்படின்னு எம்பிரானையும் இங்கு சேயிழையார் அப்படி திங்கள் திருமுகத்து சேயிழையார் அப்படின்னு இந்த பெண்களையும் மகாலட்சுமி போன்ற முகம் கொண்ட இந்த பெண்கள் சேயிழையார். எப்படிப்பட்ட சேயிழையார்? அவருடைய அணிகலன்களை எப்படிப்பட்ட அணிகள், கண்ணனெம்பெருமானையே அணிகலன்களாக கொண்ட மேன்மை பொருந்திய இந்த பெண்களை எப்படி மேன்மை பொருந்திய ஆபரணங்களை இப்ப அணிந்து கொண்டிருந்தார்கள் அப்படின்னா ஆண்டாளே காமிச்சு கொடுத்தா. என்ன கேட்டா, ஆண் செவிப்பூவே பாடகமே தோல்வளையன்னு கேட்கும்போது கண்ணனெம்பெருமானே அந்த அணிகலனாக மாறி தங்களுக்கு வர வேண்டும் கேட்டா. அதனால்தான் அது மிகச்சிறந்த ஆபரணமாக உள்ளது அப்படின்றது நம்மால புரிந்து கொள்ள இயலுகின்றது. அப்படிப்பட்ட ஆபரணங்களை அணிந்த அவர்கள் அங்கு அப்பறை கொண்டவாற்றை, இங்கு எந்த இடத்துல என்ன பறை கிடைச்சதுன்றத சொல்லாம பொதுவா சொல்லியிருக்கா. ஏன் பொதுவா சொல்லியிருக்கான்னா, அங்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கிடைத்தது. அந்த ஊரார்களுக்கு என்ன கிடைச்சது? மழை கிடைத்தது. கோபியர்களுக்கு கண்ணன் எம்பெருமான் கிடைத்தான். ஆண்டாளுக்கு கைங்கரியம் கிடைத்தது. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று கிடைச்சது. அதனாலதான் எல்லாத்தையும் சொல்லணும், ஒன்னொன்னுத்தையும் தனியா சொல்ல வேண்டான்னு அங்கு அப்பறை கொண்ட வாற்றை அங்கு அந்த மாதிரி எப்படி பலன் கிடைத்ததோ அங்க மாதிரி என்ன இந்த பாடிய தன்னை பத்தி சொல்ல வர அடுத்தது அந்த பலனை சொல்லிவிட்டு அணிபுதுவை பைங்கமல தந்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன இந்த கோதை சொன்ன இந்த பாசுரங்களை அனுசந்திப்பதால் உங்களுக்கு என்ன பலன்னு சொல்ல போறா. அணிபுதுவை, இந்த உலகத்திற்கே அணியாக அணிகலனாக இருக்கக்கூடிய புதுவை. ஏன் அணிகலனாக இருக்கக்கூடிய புதுவைன்னு வில்லிபுத்தூரை குறிக்கிறான்னா, அந்த வில்லிபுத்தூர்ல பிரணமம் அவதரித்தது. அதாவது வடபத்திர சாயின்ற பெருமான் அவதரித்தான், பிராட்டியான aandaal அவதரித்தாள், மா என்று சொல்லக்கூடிய கருடனின் அம்சமான பெரியாழ்வாரான சேத்தனன் அவனும் அவதரித்தான். மூவரும் அவதரித்ததனால் அதற்கு அணிபுதுவை, இந்த உலகத்திற்கே அணிகலனாக இருக்கக்கூடிய அந்த புதுவை அணிபுதுவை பைங்கமல தந்தெரியல் பட்டர்பிரான். அந்த பட்டர்பிரான் எப்படிப்பட்டவர்? தன்னுடைய மேனியில் திருமேனியில் கழுத்தில் தாமரை, குளிர்ந்த தாமரையை சாத்திக் கொண்டிருப்பாராம். ஏன் அவர் சாத்திக் கொண்டிருந்தார்னா, அந்தராத்மையாக உள்ள எம்பெருமான் உள்ளே எழுந்தருளி இருக்கின்றான். அந்த எம்பெருமான் மலர் இல்லாமல் இருக்கக்கூடாது, பூச்சூட்டாமல் இருக்கக்கூடாது என்பதற்காக அவன் எப்போதும் குளிர்ந்த தாமரை மலரினை தரித்து கொண்டிருக்கக்கூடிய பட்டர்பிரான் என்று அழகாக aandaal தனது திருத்தந்தையாரை, தனது ஆச்சாரியனை குறிப்பிடுகின்றார். பெரியாழ்வார் பாடும்போது பனிக்கடலில் பள்ளிகோலை பழகவிட்டு ஓடி வந்தன் மனக்கடலில் வாழவல்ல மாயமணாள நம்பின்னு சொல்றார். அதாவது ஸ்ரீமன் நாராயணன் என்ன பண்றாராம், அங்க வந்து திருப்பார்கடல்லாம் விட்டுட்டார், எல்லாத்தையும் விட்டுட்டு எங்க வந்து அவர் வந்து வாசம் பண்றாருன்னா, நித்தியவாசம் பண்றதே என்னுடைய நெஞ்சில்தான். அதனால பெருமான் உள்ளே உரைகின்றான். அந்த பெருமானுக்கு மலரிட்டு நாம மகிழ வேண்டாமா? அதனாலதான் அந்த தாமரை மலரை அணிந்து கொண்டிருந்தார் பெரியாழ்வார் அப்படின்றத எவ்வளவு அழகா ஒரு வார்த்தையில aandaal நமக்கு காட்டி கொடுக்கின்றாள். அது மட்டும் இல்ல, அங்க சொல்லும் போது ஏன் திவ்ய தேசத்தினை அந்த அணிபுதுவையினை அணிபுதுவை பைங்கமல தந்தரியல் பட்டர்பிரான் சொன்னானா, ஒவ்வொரு ஆழ்வார்களும் தாங்கள் அவதரித்த அந்த அந்த இடத்தினை குறிக்காமல் தங்களை காட்டிக்கொள்ளவே மாட்டார்கள். நம்மாழ்வாராக இருக்கட்டும் அல்லது கலியனாக இருக்கட்டும், எல்லாருமே என்ன சொல்லுவா, ஆலிநாடன் அப்படின்னு சொல்லிப்பார், குருகூர் சடகோபன், சேரலர்கோன், இப்படி தாங்கள் அவதரித்த இடத்தினை திவ்ய தேசங்களை குறிப்பிட்டே தங்களது பெயரினை தங்களை வெளிக்கொணர்ந்து காட்டுவார்கள். அது மட்டும் இல்ல, எப்பெல்லாம் aandaal பெரியாழ்வாரை பற்றி குறிப்பிடுகிறாளோ அப்போ வில்லிபுத்தூரை முன்னிட்டு தான் சொல்லுவார். அதே மாதிரி பெரியாழ்வாரும் ஆண்டாளை சொல்லும் போது வில்லிபுத்தூரை முன்னிட்டு தான் கூறுவார், அவர்களுடைய சரித்திரங்களை சொல்லுவார் என்பதை நாம் காணப்பெறுகின்றோம். நாச்சியார் திருமொழியிலும் aandaal சொல்லும்போது ஆயனுக்காக தான் கண்ட கனவினை வேயர் புகழ் வில்லிபுத்தூர் கோன் கோதை சொல் அப்படின்னு அந்த எப்பவுமே ஆச்சாரியனை முன்னிட்டு அந்த அணிபுதுவை ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூரை முன்னிட்டு இப்படிதான் தன் எப்போதுமே அவள் ஒவ்வொரு இடத்திலும் குறிப்பிடுகின்றாள். அப்படிப்பட்ட பட்டர்பிரான் கோதை சொன்ன பட்டர்பிரானுடைய கோதை அது aandaal சொன்ன சங்கத்தமிழ் மாலை 30ம் தப்பாமே. இந்த சங்கத்தமிழ் மாலை 30 பாசுரங்களை கொண்ட திருப்பாவை ஆகிற தமிழ் மாலை ஆகிற, அது என்ன மாலை? ஒவ்வொரு பாசுரமுமே ஒரு மாலை. அப்படிப்பட்ட சங்கத்தமிழ் மாலை, சங்கத்தமிழ், அந்த சங்கம் என்றால் கூட்டம் கூட்டமாக சேர்ந்து சொல்ல வேண்டிய அந்த தமிழ் மாலை 30ம் தப்பாமல் சொல்ல வேண்டிய தமிழ் மாலை என்று aandaal இங்கு தெரிவிக்கின்றாள். இப்படிப்பட்ட சங்கத்தமிழ் மாலை 30ஐயும் கூட்டம் கூட்டமாக இருந்து அனுபவிக்க வேணும் அப்படிங்கிறது தான் இங்கு அழகாக aandaal அனுசந்தானத்தின் முக்கியத்துவத்தை குறிப்பிட்டு அப்படிப்பட்ட அனுசந்தானம் செய்வதனால் என்ன பலன் என்பதை கூறப்போகின்றாள். இங்கு இப்பரிசுரைப்பார், அதாவது எங்கு சொன்னாலும் இந்த திருப்பாவையின் சிறப்பே என்னன்னா எங்க சொன்னாலும் எல்லாரும் சொல்லலாம், எங்கேயும் சொல்லலாம், எப்ப வேணாலும் சொல்லலாம். சொல்லக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு பாசுரமாக விளங்கக்கூடியதுதான் இந்த திருப்பாவை. இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள். இங்க வந்து என்ன மாதிரி எங்குன்னு இங்கேயும் பொதுவா சொல்லிட்டா, இங்கு இப்பரிசு அப்படின்னு சொல்லியிருக்கா. அதுவும் பொதுவா சொல்லும் போது அப்ப எப்படிப்பட்ட பரிசு கிடைக்கிறதா, ஈரிரண்டு மால்வரை தோள், 2 2 அதாவது 4 தோள்களை கொண்ட திருமால், ஈரிரண்டு மால் வரைத்தோள், அந்த தோள்களை கொண்ட பெருமாள். அங்கேயே ஈரிரண்டு அப்படின்னு போட்டான்னா 2 × 2 × 2 இது வளர்ந்துட்டே இருக்குமா. எப்போ அந்த பட்டர் ஏற்கனவே பார்த்த ஒரு சரித்திரம், பட்டர் நம்பெருமாளிடம் சென்று நான் பிராட்டியை பத்தி நான் எழுதப் போகின்றேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொன்னாராம் நம்பெருமாளிடம், நீர் பலவித ஆயிரக்கணக்கான கவச்சங்களை தயார் செய்து கொள்ளும் அப்படின்னு. ஏன்னா பிராட்டியை பத்தி சொல்ல சொல்ல அவனுடைய தோள்கள் வளர்ந்து கொண்டே இருக்கின்றன, திருமேனியே பருக்கின்றது. சந்தோஷத்தில் அவன் திருமேனி பருக்க அந்த கவச்சங்கள் வெடித்து விடும், அதனால் புதுசு புதுசா நீ கவச்சங்கள் செய்து கொள்ள வேணும் அப்படின்னு பட்டர் சொன்ன மாதிரி இங்கு ஈரிரண்டு மால்வரை தோள். இந்த திருப்பாவை பாட பாட கண்ணனம்பெருமானுக்கு நாராயணனுக்கு மிகவும் மகிழ்ச்சியை பெருகுகின்றது. அவன் அனைவருக்கும் வாரி வாரி வழங்குவதற்காக அவர்களை கடாட்சிப்பதற்காக இப்படி பலவித பெரிய தோள்களுடன் காட்சியளிக்க வேண்டிய அவசியம் ஏற்படுகின்றது அப்படிங்கிறது தான் இங்க aandaal அழகாக ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கன் திருமுகத்து செல்வத் திருமால், செங்கன் திருமுகத்து செல்வத் திருமால், எல்லா செல்வங்களையும். அப்படியா, பிராட்டின்ற செல்வம் இருந்தால் எல்லா செல்வமும் நிறைந்தது. அப்படிப்பட்ட பிராட்டியின் கூட இருக்கக்கூடிய திருமால் ஸ்ரீஷ்டதே லக்ஷ்மீஷ்ட பத்னியௌ. எப்படி கண்ணனம்பெருமானை நாராயணனை ஸ்ரேவப்பதியை சொல்லும் போது பிராட்டியை முன்னிட்டு தான் பெருமானையே சொல்லுகின்றோம். அதனால் செல்வத் திருமால், அப்படிப்பட்ட செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று எல்லா இடத்திலும், இதை அனுசந்திக்கக்கூடிய எல்லா இடத்திலும், இந்த உலகம் எல்லா மூலைகளிலும் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர். அப்படிப்பட்ட அனுசந்திக்கக்கூடிய அனைவருக்கும் எல்லா விதமான வளங்களும் பெருகும். அப்படிப்பட்ட வளங்கள் பெருகக்கூடிய இந்த திருப்பாவை அப்படின்றத சொல்லி இதற்கு பலனாக திருப்பாவையை நாம் அனுசந்திக்க அனுசந்திக்க எல்லா விதமான பலனும் கிட்டும். யார் அதனால்தான் இங்கு இப்பரிசுரைப்பார்னு சொல்லிட்டா. நீங்க என்னென்னலாம் வேண்டி வந்தீங்களோ, கைங்கரியத்தை வேண்டி வந்தவாளுக்கு கைங்கரியமும், மற்ற எதனால் லௌகிக விஷயங்களை வேண்டி வந்தவர்களுக்கு லௌகிக விஷயம் எல்லாமே கிட்டும். இந்த உலக இந்த லீலா விபூதியில் என்னென்ன தாபங்கள் உண்டவோ அந்த தாபங்களும் தணியும். அந்த நித்திய விபூதிக்கு சென்று கைங்கரியம் செய்யக்கூடிய பலனும் கிட்டும் அப்படின்னு சொல்லி இந்த 30வது பாசுரத்தை தலை கட்டுகின்றாள் aandaal. இந்த 30 நாளும் யூடியூபில் நேரில் அடியனுடைய இந்த வார்த்தைகளை கேட்ட அனைவருக்கும் இந்த விதமான பலன் கிட்டும் என்பதில் ஐயமில்லை. இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிக்க வேணும். இந்த மாதிரி அடியேனும் இரண்டொரு வார்த்தை பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுத்ததற்கு முதலில் ஆச்சாரியர்களான குவே akkarakani srinidhiswamy, drvenkatesh swamy ஆகிய இருவருக்கும் அடியனுடைய கிருதஜதைகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நிறைய தவறுகள் நடந்திருக்கலாம், சொல்லியிருக்கலாம். அதை எல்லாரும் மன்னித்து அவர்கள் வழிகாட்டி, அவர்கள் ஏதாவது ஒரு நல்ல வார்த்தை சொல்லியிருந்தோம்னா அது அவர்கள் கூறியது, ஏதாவது தவறுகள் நிகழ்ந்திருந்தால் அது அடியேனுடையது என்பதையும் கூறி அடியேனையும் ஒரு பொருளாக கொண்டு அனைவரும் நிறைய பேர் கேட்டிருப்பீங்கோ, அதற்கு உங்க அனைவருக்கும் அடியேனுடைய கிருதஜையை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். எம்பெருமான் அனைவருக்கும் எல்லா வளங்களையும் பெறவேணும் தரவேணும் என்று கோரிக்கை வைத்து இந்த உபன்யாசத்தினை அடியேன் பூர்த்தி செய்கின்றேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். சுவாமி மணவாள மாமுனிகள் திருவடிகளே சரணம்.